கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. தனிமையிலும் துன்பத்திலும் தேவன் நம்மோடு இருக்கிறார். நம்மளுடைய வாழ்க்கையில ஒவ்வொருவருக்கும் ஒரு கட்டத்தில் தனிமை வரும். நண்பர்கள் நம்மை விட்டு போகலாம், குடும்பம் நம்மை விட்டு பிரியலாம், இந்த உலகம் நம்மை விட்டு பிரிந்து போகலாம். எல்லாமே விலகியதாக உணரப்படும் அந்த தருணத்தில் தான் தாவீது தேவனிடம் மன்றாடுகிறார். தனது தனிமையையும் துன்பத்தையும் எவ்வாறு வெளிப்படுத்துகிறார் பார்ப்போம். என் மேல் நோக்கமாகி எனக்கு இரங்கும், நான் தனித்தவனும் சிறுமைப்படுகிறவனுமாய் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றதை நம்ம பார்க்கிறோம். நான் தனிமையாக இருக்கிறேன் ஏசப்பா, என் மேலே இறங்குங்க, என் மேலே நோக்கமாக நீங்கள் இருங்க, எல்லாமே கைவிட்டு விட்டாலும் நீங்கள் என் கூட இருந்தால் போதும்னு சொல்லி தாவீது வேண்டுகிறதை நாம் பார்ப்போம். ஒரு கிராமத்தில் ஒரு சிறுவன் இருக்கிறான். அவன் அவங்க அப்பாவை இழந்த பின்னாடி எல்லாரும் அவனை என்ன செய்கிறாங்க? புறக்கணிக்கிறாங்க. பள்ளியில் நண்பர்கள் அவனை என்ன செய்கிறாங்க? கேலி செய்கிறாங்க. ஒரு நாள் அவன் அழுதுகிட்டே வீட்டுக்கு பின்புறம் அமர்ந்து அழுது கொண்டு இருக்கிறான். அவங்க அம்மா வந்து, மகனே, எல்லாம் உன்னை விட்டு விட்டாலும் தேவன் உன்னை ஒருபோதும் என்ன செய்ய மாட்டார், கைவிடவே மாட்டார்னு சொல்லி அவங்க அம்மா சொல்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி தான் ஒவ்வொரு தனிமையிலும் தேவன் நம்மையோடு என்ன செய்கிறார், கூட இருக்கிறார் என்று சொல்லி கூட நம்ம பார்க்கிறோம். எபிரேயர் 13:5 நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன், ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று சொல்லி தேவன் சொல்வதை நாம் பார்க்கலாம். ஆமாங்க, எந்த சூழ்நிலையாய் இருந்தாலும், எந்த நிலைமையில நம்ம இருந்தாலும், எப்படிப்பட்ட பிரச்சனைக்குள்ள நம்ம இருந்தாலும் ஒருபோதும் நம்மை கைவிடாத தேவன் தான் நம்மளுடைய தேவன். நான் உன் கூடவே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றது தான் நம்மளுடைய தேவன். அந்த வார்த்தை அந்த சிறுவனின் இதயத்திற்கு ஆறுதலாக அமைகிறது. அவங்க அம்மா கூறின வார்த்தை, நீ பைபிளை எடுத்து படி, எபிரேயர் 13:5 தேவன் இப்படி சொல்றாருன்னு சொல்லி அந்த சிறுவனோட அம்மா சொல்றாங்க. அவன் அதை படித்த உடனே அவனுக்கு எப்படி இருக்கு? ஆறுதல் வருது. அதற்கு பின்னாடி அவன் தனிமையில இருந்தாலும் ஜெபம் பண்ண ஆரம்பிக்கிறான், தேவனோடு பேச ஆரம்பிக்கிறான். மெதுவாக அவனுடைய வாழ்க்கை மாறி அவன் பலருக்கும் ஆசீர்வாதமாக திகழ்கிறான். இதே மாதிரி தான் தேவன் உங்களை என்னையும் பார்த்து சொல்கிறார், மகளே, நீ தனிமையா இல்லை, நான் உன் கூட இருக்கிறேன். உன் பிரச்சனைக்குள்ள நான் உன் கூட இருக்கிறேன், உன் கஷ்டத்துல நான் உன் கூட இருக்கிறேன். நான் உன்னை ஒருபோதும் விடமாட்டேன் மகளே, ஒருபோதும் விடமாட்டேன் மகனே, உன்னை கைவிடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றதை கூட நம்ம பார்க்கலாம். சங்கீதம் 34:18 சொல்றாரு, கர்த்தர் இருதயம் நொறுங்கியவர்களுக்கு சமீபமாயிருக்கிறார். நம்மளுடைய இருதயம் நொறுக்கப்பட்டிருக்கிறதா? பல பிரச்சனைகளினால, பல போராட்டங்களினால, பல கஷ்டங்களினால நம்மளுடைய இருதயம் நொறுங்கி போய் இருக்கிறதா? பல இழப்புகளினால நம்முடைய இருதயம் நொறுங்கும் நேரத்துல கர்த்தர் ரொம்ப பக்கத்துல இருக்கிறாருங்க, ஆறுதலா இருக்கிறாரு. நம்ம தோளை பிடிச்சி, மகனே மகளே, நீ பயப்படாத, நீ கலங்காத, நீ திகையாத, நான் உன் கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்ற தேவன் தான் நம்மளுடைய தேவன். ஏசாயா 41:10 சொல்றாரு, பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், கலங்காதே, நான் உன் தேவனாய் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றதை கூட நம்ம பார்க்கலாம். தனிமையின் போது தேவனுடைய வாக்குறுதி நம்மை தாங்குகிறது. தேவனுடைய வசனங்கள் நம்மை என்ன செய்கிறது? தாங்குகிறது. உம்முடைய வார்த்தைகள் என் மன மகிழ்ச்சியாய் இராதிருந்தால் நான் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன் என்று தாவீது சொல்வதை கூட நம்ம பார்க்கலாம். ஆமா, எவ்வளவு பிரச்சனையில நம்ம இருந்தா கூட நம்ம வேதத்தை எடுத்து படிக்கும்போது, வேதத்தை எடுத்து வாசிக்கும் போது அந்த ஆறுதலான வார்த்தைகள் நம்மை தேற்றுகிறதல்லவா, நம்மை ஆற்றுகிறதல்லவா, நம்மை பலப்படுத்துகிறதல்லவா. மத்தேயு 28:20 சொல்றாரு, இதோ உலகத்தின் முடிவு வரைக்கும், முடிவு பரியந்த நான் உங்களோடு இருக்கிறேன் ஐயா. இந்த உலகம் எப்படி முடியும்னாலும் அந்த வரைக்கும் நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன்னை விட்டு போகவே மாட்டேன், நான் உன்னை கைவிடவே மாட்டேன்னு சொல்லி தேவன் சொல்றதை நம்ம பார்க்கலாம். இயேசு கிறிஸ்துவின் நித்தியம் நம்மை விட்டு என்ன செய்யாதான், விலகாது அப்படின்னு சொல்லி தேவன் சொல்கிறாருங்க. வாழ்க்கையில நம்ம எத்தனை பேரை இழந்திருக்கலாம், பணத்தை இழந்திருக்கலாம், பொருளாதார விதத்துல நம்முடைய வீடுகளை, மனைவியை, மகனை, மகளை இழந்திருக்கலாம், வேலையை இழந்திருக்கலாம், படிப்பை இழந்திருக்கலாம். ஆனாலும் தேவன் சொல்கிறார், நான் உன் கூட இருக்கிறேன், நான் உனக்குள்ள இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி தேவன் சொல்கிறதை நாம் பார்ப்போம். தனிமையில தேவனை நாடும்போது அந்த இடமே பரிசுத்த ஆலயமாக மாறுகிறது. எத்தனை பேரை இழந்தாலும் நம்ம ஒரு நாளும் என்ன செய்யக்கூடாது? தேவனை இழக்கவே கூடாதுங்க. தேவனை நம்ம மறுதளிக்கவே கூடாது. எவரும் புரியாத வேதனையை மனுஷங்க நம்மளால புரிஞ்சிக்க முடியாது. நம்மளுடைய பிரச்சனைகளை அவங்களால புரிஞ்சிக்க முடியாது. நம்மளுடைய கஷ்டங்கள் அவங்களுக்கு தெரியாது. நம்ம வீட்டில் என்ன இருக்கு என்ன இல்லைன்னு சொல்லி அவங்களுக்கு தெரியாது. ஆனால் தேவன் என்ன செய்கிறாரு? நம்மளை புரிந்து கொள்கிறார். நம்ம வேண்டிக் கொள்கிறதுக்கு முன்னமே கட்டளை பிறப்பிக்கப்பட்டது. நம்முடைய வேண்டிக் கொள்கிறதுக்கு முன்னமே நமக்கு இன்னது தேவைன்னு சொல்லி தேவன் என்ன செஞ்சிருக்கிறாரு? அறிந்திருக்கிறார் அல்லவா?
தாவீதின் தனிமை அழுகுரலும் நம் வாழ்க்கையில் நிஜமாக இருக்கலாம். அதே தனிமை நம்மளுடைய வாழ்க்கையிலே இருந்திருக்கலாம், நடந்திருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் ஒருபோதும் நம்மை விட்டு போகவே இல்லை. உலகம் எல்லாம் விட்டு சென்றாலும் தேவன் நம்மளோடு இருப்பாருன்னு சொல்லி வாக்கு பண்ணுகிறார். துன்பத்தில் தேவன் என்ன செய்ய வேண்டும்? நாட வேண்டும். தனிமையில் அவர் நம்ம கூட துணை நிற்கிறார். நொறுங்கிய இருதயத்திற்கு பரிசுத்த தேவன் ஆறுதல் தருகிற தேவனாய் இருக்கிறார். நாம் தேவனை நோக்கி பார்ப்போமா? தாவீதை போல தேவனிடத்தில் நாம் கெஞ்சுவோமா? தாவீதை போல நாம் தேவனிடத்தில் மன்றாடுவோமா? என்மேல் நோக்கமாகி எனக்கு இரங்கும், நான் தனித்தவனும் சிறுமைப்படுகிறவனுமாய் இருக்கிறேன் என்றார். இந்த உலகம் என்னை விட்டுருச்சு ஐயா, நான் தனித்து போய் இருக்கிறேன். என்னுடைய பிரச்சனைகளை என்னை யாருமே கண்டுக்கலையே, என்னுடைய கஷ்டங்களில் யாருமே என் கூட வரலையே அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நம்ம கலங்கி தவிர்த்து நிற்கிறோமா? தேவன் நம்ம கூட இருக்கிறாருங்க. தேவன் உங்க கூட இருக்கிறாருங்க. உங்களுடைய பிரச்சனைகளை சரி செய்ய வல்லவராய் இருக்கிறார். நாம் ஜெபிப்போமா? ஜெபம். கர்த்தாவே, இங்கே இருக்கிற எங்கள் சகோதர சகோதரிகளின் இருதயங்களையும் அவர்களின் தனிமையும் மறைந்திருக்கும் துயரங்களையும் தேவரீர் நீர் அறிவீர் இயேசப்பா. எவரும் அவர்களை புரிந்து கொள்ளாமல் இருந்தாலும் நீர் அவர்களோடு இருக்கின்றபடியால் கூட உமக்கு நன்றி சுவாமி. அவர்களுடைய வாழ்க்கையில் நீர் ஆறுதலையும் சமாதானத்தையும் அருளுகிற தயவிற்காக கிருபைக்காக நன்றி அப்பா. ஒவ்வொருவரும் தனிமையிலும் துன்பத்திலும் இருக்கும்போது உம்மையே சார்ந்திருக்க தாவீதுக்கு துணையாக இருந்தது போல நீர் அவர்களுடைய வாழ்க்கையிலும் துணையாய் இருப்பதற்காக நன்றி அப்பா. சோதனைகள், பயங்கள், கண்ணீர் எல்லாவற்றையும் நீக்கி அவர்களுடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சியையும் வல்லமையும் அளித்து நம்பிக்கையோடு வாழச் செய்ய போகிற தயவிற்காக கிருபைக்காக நன்றி அப்பா. கேட்கிற ஒவ்வொருவருக்கும் பிரயோஜனமாய் இருக்க என் தேவன் நீங்க கிருபை செய்யுங்க. தொடர்ந்து காத்து கொள்ளுங்க. நேசிக்கிற இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.